ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ. என்னென்னா, Vinusha வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு பரபரப்பாக இருக்குது. Ananya வந்தாங்க, அப்போ பரபரப்பாக இல்லை. அதுக்கப்புறம் நம்ம Akshaya வந்தாங்க, அப்பயும் பரபரப்பாக இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது முதல் பரபரப்பாக இருந்துச்சா வீடு? இல்லை இல்லை. அப்புறம் இப்போ மட்டும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காதில் நல்லாவே கேட்குது. ஸோ Vinusha வந்தப்போ ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா, Vinusha வந்துட்டு எதிர்பாராத விதமாக அர்ச்சனாவை தாக்கக்கூடிய விஷயங்கள் சம வயலாக போயிட்டுருக்கு. அதில் இன்னொரு விஷயம் நடக்குது. ஏன்னா Vinusha கிட்ட வந்து நம்ம விஷ்ணு வந்துட்டு Vinusha எவிக்ட் ஆகும்போது அவருடைய நம்பரை கொடுத்து வெளியில் போய் என்னுடைய நண்பர்கள்கிட்ட ஓட்டு போடுறதுக்கு கன்வின்ஸ் பண்ணு, PR வீட்டுக்கு பேசு அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லியிருப்பார் போல இருக்கு. இந்த விஷயங்களை நம்மளுக்கு Vinusha எவிக்ட் ஆகும்போது நம்மளுக்கு காமிக்கவே இல்லை. என்ன நடக்குது? அப்போ எல்லாருமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறீங்களா? ஒருத்தங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எந்த விஷயமும் வெளியில் நடக்கிற விஷயங்கள் தெரியக்கூடாதுன்னு அன்னைக்கு நம்ம Raveena வோட ஆண்டியை வந்து வச்சு செஞ்சு bigboss வந்து கலாய்க்கிறாரு, வெளியே போங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மன்னிச்சு விடுறாரு. அதெல்லாம் பண்ணக்கூடாதான், கோட் வேர்டு யூஸ் பண்ணக்கூடாதான். ஆனால் இங்கேருந்து ஒரு நம்பரை வந்துட்டு எழுதி கொடுத்து Vinusha கிட்ட வெளியே போய் எனக்கு ஓட்டு போட சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணலாமா? என்ன இது கொடுமையாக இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது எப்படி இந்த நியூஸ்லாம் வருதுன்னா, அதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வேறு, கடவுள் வேறு ஒரு ஆப்பு வச்சிருக்காரு நம்ம விஷ்ணுக்கு. என்னென்னா, நம்ம மூணு பேரும் பேசுகிறாங்க, விஷ்ணு, அதுக்கப்புறம் மணி, நம்ம Vinusha. அப்போ வந்து அவர் கேட்குறாரு Vinusha வை பார்த்து, விஷ்ணு சரி உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தேன்ல, அதை பண்ணீங்களா? கடைசி வரைக்கும் பண்ணவே இல்லைல்ல அப்படின்னு சிரிச்சிட்டு கேட்கும்போது Vinusha வந்துட்டு, யோ போயா யோ, செய்யலே இல்லையா அப்படின்றாங்க. செய்யலே இல்லையாவா? விஷ்ணு டென்ஷன் ஆயிட்டார். யார் செய்யலே இல்லை? நம்பரா, நாட்டி நியூஸா, அடா பைத்தியக்காரங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு, அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இவங்க Vinusha வந்து, யோ ஸ்விட்ச் ஆஃபில் இருக்கியா அப்படின்றாங்க. மணி வந்துட்டு ஷாக் ஆகிட்டார். என்னடா சொல்கிறா, டேய் எதுக்குடா நம்பர்லாம் கொடுத்தமிச்சா Vinusha கிட்ட அப்படின்றாரு ஷாக் ஆகிட்டு. அப்போ விஷ்ணு வந்துட்டு, இல்லை என்னோட நம்பரை கொடுத்து யாராவது இருந்தால் ஏதாவது பண்ண சொல்லுங்கன்னு சொன்னான். என்னது ஏதாவது பண்ண சொல்லுங்க? நான் வரும்போது சப்பாத்தி குருமா எடுத்து செஞ்சு வைங்கன்னு சொன்னாரா? இல்லை வரும்போது மாலை அணிவித்து மரியாதை செலுத்த சொன்னாரா? PR தானே, இன்னியா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மணி புரிஞ்சுக்கிட்டார், ஆடா பாவீங்களா, நான் தான் இப்போ வந்துட்டு டம்மி பீஸாக இருந்திருக்கேனா, அப்போ நீங்களாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் கிளவராக பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. ஆனால் மணியை நீங்கள் அப்படிலாம் நினைக்க வேணாம், எல்லாரோட மாசாக தான் இருக்கீங்க, அர்ச்சனாவுக்கு அடுத்தபடியாக இருக்கீங்க, சரிங்களா அப்படின்னு தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் Vinusha விஷ்ணுவும் சரி பார்த்துட்டாங்க, ஆஹா மணி வந்து கண்டுபிடிச்சிருவோம் போல இருக்கேன்ட்டு. Vinusha ஆட்டோமேட்டிக்காக இல்லை இல்லை சும்மா தான் பண்ணி விட சொன்னார், சரி விடு கடைசியில் விளங்காமல் போயிடுச்சு அப்படின்னு விஷ்ணு சொல்கிறாப்புல Vinusha வும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு Vinusha வா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் தான் அவன் போகும்போது கேட்டேன், நான் வெளியே போகிறேன் ஏதாவது சொல்லணுமா அப்படின்போது அவர் கொடுத்தாருன்னு. இப்போ இவர் கொடுத்துருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம். ஏன் நம்பர்லாம் எழுதி கொடுக்கக்கூடாது? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்பரை கேட்டார்னு சொல்லிட்டு நம்ம ராபர்ட் மாஸ்டர் வந்துட்டு rachitha கேட்டார்ன்ற ஒரு விஷயம் வந்து பயங்கர வைரலாக போச்சு, அதை காமிச்சாங்க. இப்போ Vinusha விட்டாகும் போது நம்பர் எழுதி கையில் கொடுத்து இதுக்கு வந்து கால் பண்ணி சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. இதை காமிச்சிருக்கணும் bigboss டீம் காமிக்கவே இல்லை. என்னத்தை சொல்லுவீங்க? அப்புறம் லாஸ்ட்டாக வந்து விஷ்ணு வந்துட்டு சொல்லிடுறாரு, இல்லை வெளியே போறியாமா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் இந்த ஓட்ஸ் எல்லாம் பார்த்துக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் பாருங்கள், கடவுளை வச்ச ஆப்பு செல்லே சுவிட்ச் ஆப்பில் இருக்குது. நல்ல PR ஒர்க் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி நீங்கள் சொல்லுங்கள், எல்லாத்துக்குமே ஐயோ அர்ச்சனா தான் பிஆருங்க, அர்ச்சனாவுக்கு ஓட்டு வருதுங்க, அதுக்கு காரணம் பிஆருங்கன்றாங்க. இப்போ இந்த சீசன் 7 உத்து பார்த்தா எல்லாருமே பிஆர் வச்சுருக்காங்க, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கடைசியில் பழி மட்டும் அர்ச்சனா மேலே. நல்லா இருக்கியா, சூப்பரியான்ற மாதிரி இருக்குது. சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள், இவ்வளோ பேரும் பிஆர் வச்சுக்கிட்டு எதுக்காக அர்ச்சனா மட்டும் பிஆர்னு கலாய்க்கிறாங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.